والله لو لم الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فأنزل سكينة علينا وسميت الأقدام إلا السلام عليكم ورحمة الله وبركاته. سلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹுடைய மகத்தான கருணையினால் நம்முடைய பள்ளிகள் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஹத்மன் குரானுடைய நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்று நிறைவேற்றிருக்கிறது சங்கைக்குரியவர்களே இன்று ஓதப்பட்ட சூரத்துகள்ல ஒவ்வொல இருந்து வரிசையா நம்ம பார்த்தோம்னு சொன்னா கண்மணி ரசூகுள்தான் சல்லாசனுடைய கண்ணியத்தை குறித்த செய்திகளை எல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு சூறாவனையும் சொல்லிக்கிட்டே வரணும் அதாவது பெருமக்கள் சொல்கிறார்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சல்லல்லா முகப்பத்தும் அவர்களுடைய கண்ணியமும் அவர்களை பின்பற்றக்கூடிய நிலையில் இருந்து இபாத செய்கின்ற இவாதத்திற்கும் அந்த பிரியம் அந்த கண்ணியம் அந்த வழிபடுதல் அவர்களுக்கு கட்டுப்படுதல் இல்லாத அந்த விவாதத்துக்கு மத்தியில அது குறைவா இருக்கக்கூடிய விவாதத்துக்கு மத்தியில் நிறைய வித்தியாசம் இருக்கலாம் யாருக்கு சல்லல்லாசனுடைய அந்த முகப்பத்து அந்த கண்ணியம் அவர்களுக்கு இத்தாக்கு செய்யறது இதனுடைய நிலைபாடுகள் கம்மியா இருந்து இவாதம் செய்யறாங்களோ அப்படி இவாத செய்பவர்களுக்கு நிறைய பெருமை வந்துடுமா நிறைய பெருமை வந்துடும் அப்படி இவாதம் செய்பவர்கள் நிறைய முஃபின்களாக வித்னா உள்ளவர்களாக மாறி விடுவார்கள் பெருமக்களை அதனால சல்லா அன்னைக்கு காலகட்டத்துல ஏதாவது ஒரு போல் சொன்னாலே உடனே பல பேருக்கு ஒரு மாதிரியா இருக்கு நாம சல்லா என்ன அல்லாவா ஆக்க போறோம் அல்ல அவங்களுக்கு அல்லா கொடுத்த கண்ணியத்தை சொல்ல போறோம் எந்த காலத்திலே இந்த உம்மத்து இந்த விஷயத்தில் சரியதில்லை நூற்றாண்டுகள் கலந்து விட்டது இன்னும் அவங்க அல்லாவுடைய அடியாராகவும் பரிசுத்தமான அவனுடைய ரசூலாகவும் இருக்கிறார்கள் என்றுதான் உம்மத்து இவ்வளவு நாளும் பழகி இருக்கிறது இவ்வளவு நாளும் பழகி இருக்கிறது அதனால அருமையான பெருமக்களே அந்த சல்லாசனுடைய கண்ணியத்தை பற்றி அல்லாஹு தாலாஹாவிலே சொல்லி இமாம் ராம்துல்ல சொல்றாங்க எல்லா சொல்லாமலையும் அவங்கள பற்றி இன்னாக சொல்வாரு வரிசையா சல்லாஹனுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹுத்தாலா சொல்லி காண்பிக்கிறான் என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹ் குரானிலே நான் நாயுமே உங்களுடைய கண்ணியத்தை நான் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னார் சல்லாசனுடைய கண்ணியத்தை அல்லாஹு தாலா உயர்த்தி விட்டதா அருள்மரையிலே சொல்லி காண்பிக்கிறான் நாம ஒரு விஷயத்தை எல்லாம் அவருடைய ரசூலின் உம்மத்துங்கிறதுனால நாம விளங்கி வச்சிருக்கணும் இதுவரை உலகத்தில் வந்த எந்த நபியும் குறிப்பிட்ட ஒரு ஊர் ஒரு நகரம் ஒரு சமூகத்திற்கு தான் நபியா அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் எப்படிங்க உலகத்துல வந்த எல்லா நபியும் நீ இவ்வளவு கேட்டு செய்தாத்தும் பயான் ஓடு போல் தெரியுது இல்லன்னா பணம் இதுல இதுல கிளம்பாடு இதுலதான் ஓடிக்கிறதுக்கு போல் தெரியும் அதனால உலகத்துல இதுவரை வந்த எந்த நபியானாலும் சரி உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு குறிப்பிட்ட ஒரு நகரத்திற்கு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு இப்படிதான் நபி அனுபவப்பட்டிருக்கிறாங்க ஹூது நபி அவங்க பேரான புறாங்க ஒரு சூறாவே இருக்குது ஹூதுங்கிற பேர்ல சூறாவே ஒரு இருக்குது ஆனா அல்லாஹு அதற்கு ஊது அலைசலாம் அனுப்பினது இறங்கிற ஊருக்கு தான் இறங்குற ஊருக்கு தான் அந்த கூட்டத்துக்கு தான் ஒயிலா ஆதி ஆதி அந்த கூட்டத்திற்கு அனுப்பினார் அவர்கள் அவர்கள் ஒரு கை காட்டி இஷாரா செய்து மலையை பிளக்க ரப்பினுடைய உத்தரவை கொண்டு மலையை பிளக்க செய்து உள்ளகத்தில் உள்ளிருந்து ஒரு ஒட்டகத்தை விரவலம் வைத்து அந்த ஒட்டக ஒரு குட்டியை போட்டு பெரிய அற்புதத்தை நாக்கத்துள்ளோம் அன்னாகவின் ஒட்டகம் என்று பெயர் செல்லக்கூடிய அளவிற்குட்டான அந்த பேர் அற்புதத்தை வெளிப்படுத்தி காட்டிய சாலைகளை கூட்டத்துக்கு தான் உலகத்துல ஒவ்வொரு நபிமார்களையும் வயிலா மதியனாக சாய்மலை சலாம் மதியன்கிற ஊருக்கு ஒரு ஊருக்கு ஒரு உலகத்துல ஒட்டு மொத்தமா ஒரு நாட்டுக்கு கூட அல்லாஹ் ஒரு நபி அனுப்பிடுதில்லை ஒரு நாட்டிற்கு கூட ஒட்டுமொத்த நாட்டிற்கு ஒரு நபி நல்லா அனுப்பிடுது இல்லை அருமையானவர் கிடையாது அதே மாதிரி நமது உயிரின மேலான கண்மணி அவர்களை பொறுத்த வரையிலே ஒரு ஊர் ஒரு நாடு என்பதை எல்லாம் கடந்து மனிதர்கள் உலகத்திலே உலகத்திலேயாவத்து நாள் வரை அல்லா நபி ஆக்கியிருக்கிறான் உங்களுடைய கண்ணியத்தன அடங்கினமா இல்லை யார் அல்லாஹு நமக்கு தந்த அந்த ஹபீல் யார் அல்லாஹ் குரான் சொன்னா வர பாயன்கிறார் நாயும்படிய புகழை நான் உயர்த்தி விட்டோம் என்று அல்லாஹ் சொன்னார் எப்படி அல்லாஹுத்தாலா அவனுடைய மேன்மை ஆக்கியிருக்கிறான் நம்ம புரிய உலகத்துல ஒரு ஊருக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு பகுதிக்கோ அல்ல வாழக்கூடிய காலத்தில் மாத்திரமல்ல வரை அது மாதிரி மனித சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல ஜின்களுக்கும் மக்கள் அன்னைக்கு பண மசியில் ஜின்னு ஒன்று இருக்குது எல்லாரும் கேட்பாங்க இது ஜின்கள் கட்டி கேட்பாங்க எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா இந்த பள்ளி ஆசிர ஜின்னா கெட்டுச்சு ஜின்னு கெட்டின பள்ளி வசதி லக்ஸா இது என்னன்னு கேட்டா கண்மணி ரசூர் இடத்திலே ஜின்கள் வந்து அந்த இடத்தில் வைத்து ஈமான் கொண்டது அந்த பள்ளிக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா சூரத்து ஜின்னு ஃபுல்ல அடி போட்டுருது ஜின்கள் அந்த இடத்தில் அல்லாஹுடைய ரசூருடைய கரம் பிடித்து ஈமான் கொண்டவை அதனாலே மனிதர்கள் மாத்திரமல்ல ஜின்களுக்கும் அல்லாஹு தாலா நமது நாயகத்தை நபியா அனுப்பி வைத்தான் என்று பார்க்கிறோம் அது மாதிரி உலகத்துல உலுல் அஸ்மான பெரும் பெரும் நபிமார்கள் நபிமார்கள் இப்ராஹிம் அலை மாதிரி உலமான மற்ற நபிமார்கள் இருக்கிறார்களே அவங்களுக்கும் கூட அவங்களுடைய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா ஒரு துணை நபியா அனுப்பி வைத்தார்

ஒவ்வொரு காலகட்டத்தில் வாழ்ந்த பெரும் அந்த நபிமார்களுக்கும் கூட அவர்களுடைய காலகட்டத்திலே அல்லா வைத்தாரா ஒரு துணை நபியை அனுப்பி வைத்தார் ஆனால் நமது உயிரின் மேலான கண்மணி முகமது அல்ல சுருந்தாய் சல்லா சலம் சொன்னார்கள் இந்து மூசா அலை சலாம் ஹயாத்தா இருந்தாலும் சரிதான் இன்னும் மூசா அலை சலாம் ஹயாத்தா இருந்தாலும் சரிதான் அவங்களும் சொல்லணும் இல்ல மூசா ரசூருந்தா இல்ல லா இல்லா இல்லல்லாஹ் அஹ் அரசு வேலை நான் என்னை பின்பற்றுவதை தவிர அவங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொன்னாங்க அதனால அல்லாஹ் நமது நாயகத்திற்கு கொடுத்த அந்த கண்ணியம் அவங்களும் அல்லாஹ் சொல்றான் லக்கதமன் அல்லாஹ் அறன் மும்மினி மும்மின்களுக்கு அல்லாஹ் மகத்தான உபகாரம் செய்திருக்கிறான் மும்மின்களுக்கு அல்லாஹ் தாரா மகத்தான உபகாரம் செய்யும் அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் தானே உபகாரம் செய்ததாக சொல்கிறான் என்ன உபகாரம்

பிறந்தது மக்கமா நகரம் அதனுடைய வகத்து வந்து செல்ல வேண்டியது மதீனா முனப்பரா அதுக்கு முன்னால் அதுக்கு எசிரிபுன் பேரு எசிரிபுன் ஹலாக்குன்னு அர்த்தம் நாசம்னு அர்த்தம் ஆனால் எப்பொழுது கண்மணி முகமது ரசூலும் தாய் சந்தாசனம் சொல்லுங்கட நமது உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலும் தாய் சந்தாசனம் மதீனா பட்டணத்தில் காலடி எடுத்து வைத்தார்களோ அந்த இருந்து மதீனா ஒளிபருந்தியதாக ஆகிவிடும் சொல்லாங்கன்னா சிறன் மகன் பெருமக்கள் சொல்வார்கள் மா மின் மின் தரு மின் துருக்கில் மதியினா இல்லா மலக்கு மதியினா அவருடைய எந்த தெருவா இருந்தாலும் சரி எந்த சந்தா இருந்தாலும் சரி அங்க ஒரு மலக்கு இருப்பாங்களா மலக்கில்லாத தெருவும் கிடையாது சந்தும் கிடையாது மதியினா உணவு பெறாது அல்லாஹுத்தாரா அப்படிப்பட்ட ஒரு மேன்மை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று பார்க்கிறோம் அவர்கள் வாழ்ந்த நகரம் அது மாதிரி எல்லா குத்தாரா அவங்களுடைய விருப்பத்தின்படிதான் நாம் தொழுகக்கூடிய இந்த கிபிலாவை எல்லாத்தி இருக்கிறான் நாயகமே அவ்வளவுதான் ஆனா அல்ல குரான் சொல்றான் பல நுவல்லி கிபிலத்தன் தருவா நாயகமே நீங்கள் ஆசைப்பட்ட நீங்கள் விரும்பிய கிவிழா தொழுகை ரப்பக்கு தான் சந்தான் எந்த சந்தேகம் இல்லை நம்முடைய அவன் தான் ஆனால் அந்த ரப்பை முன்னோக்கு தொழுகையிலே முன்னோக்குகிறோமே அந்த கிருமினாவை நமக்கு ஏற்படுத்தி தந்தவர்கள் அது தங்களுடைய விருப்பமாக படத்தில் சொல்லி அதை பெற்று தந்தவர்கள் கண்மணி முகமது கபர்ல வைக்கப்பட்டவுடனே கேட்கப்படக்கூடிய கேள்விகள்ல இது ஒண்ணு இருக்குது சல்லா சலமா காட்டப்படும் சல்லா சலமா காட்டப்படும் இவங்க விஷயத்தினுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்கப்படும் கபர்ல வைக்கப்பட்ட உடனே அங்கிருந்து மதீனா முடப்பராவிருக்கும் கண்மணி முகமது அல்வா சோனா செல்வம் கபருக்கு மத்தியில தொடர்பு அந்த எல்லா கபர்லையும் இதெல்லாம் அறிவுல போட்டு யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை அது நமக்கு விளங்காது இவர்கள் விஷயத்தினுடைய அபிப்பிராயம் என்ன யாரெல்லாம் பரிசுத்தமான ஓமியங்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சொல்வார்கள் இவர்கள் தான் அவர்கள் ஆதார தெளிவான அத்தாச்சுகளையும் இதாயத்தையும் ஒன்று எங்கள் இடத்தில் வந்தார்கள் என்று அந்த நேரத்தில் பதில் சொல்வார் அல்லாஹ் நமக்கு அந்த ரசீப்பை தரவேன் உண்மையான பெருமக்களே குரான் ஷெரீப் அல்லாஹ் முத்தா அவர்களை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய மகத்துவங்கள் கொஞ்சம் அதாவது தாவது நபிக்கு அல்லா உத்தாரா குரான் சரிவில் அவனுடைய ஆற்றலை சொல்கிறான் சலிமா இஸ்லாமுடைய ஆதிக்க நிலையை சொல்கிறான் மூசா அலை இஸ்லாமுடைய துணிவி அல்லாஹ் சொல்கிறான் இப்ராஹிம் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய அர்ப்பணிப்பை சொல்கிறான் ஆனால் அனைத்து நபிமார்களின் அருண்குணங்களும் ஒருவே ஒருவே பெற்றிருந்த கண்மணி முகமது ரசூல்லா அவர்களை பத்தி சொல்லும் பொழுது அவருடைய பண்பாட்டை தான் அல்லா சொல்லுவான் ஆகியவே தாங்கள் உயர்ந்த பண்பாட்டிற்கு உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் தாலா நமது ராயத்தினுடைய குணத்தை மெச்சி சொல்கிறான் என்று பாருங்க பெருமக்களே எடுத்து நடக்க வேண்டிய தவிர்க்க வேண்டிய குணங்கள்னு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு குணங்கள் இருக்குதாம் நகரத்து நகீம் தி மக்காரிமி அகலாக்கி ரசூலி கரீம் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்கு பதினஞ்சு பாகம் இதுதான் இருக்கு இவங்களதான் இருக்கு நகரத்து நகீம் அகிலாத்தர் ரசூலில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பாகங்கள் கொண்ட அந்த நூல் சல்லாசிய முன்னூத்தி அறுபத்தி ஐந்து குணங்களை பற்றி எடுத்து நடக்க வேண்டிய விட வேண்டிய குணங்கள் என்று ஒவ்வொன்றை பத்தி விரிவாக பெருமக்கள் பேசுகிறார் பதினஞ்சு ஆசிரியர்கள் சேர்ந்து அந்த கிட்டப்படி இருக்கிறார் பதினஞ்சு பெரிய பெரிய உலமாக்கள் சேர்ந்து அந்த நூலை எழுதி எழுதியிருக்கிறார் சொல்லாசை பத்தி உண்டான பல்லாயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட அந்த நூல் அருமையான பெருமக்களே அல்லாவுடைய ரசூலின் குணம் இருக்கிறது சாதாரணமானது நம்ம எல்லாம் அந்த குணத்தை எடுத்து நடக்கணும் குணங்களை நிறைவுத்தத்தான் உலகத்தில் நான் நபியாக வந்தேன் சொன்னாங்க கொழைத்துலி உத்தம் இம்மமக்காரிமல் அஹ்ரா ஆக உயர்ந்த குணங்களை எல்லாம் அதை செம்மை விடுத்துவதற்கு தான் உலகத்தில் நான் நபியா அனுப்பப்பட்டேன் சொன்னாங்க எல்லாம் உடைய ரசுமக்கு காட்டித் தந்த அந்த உயர்ந்த குணங்களை வான்கேள் அதைக் கொண்டுதான் வெற்றி புத்தியகத்தில் மதீனா அஹ்ராக்கின் நிறைய சல்லாசன் மதீனா முனம் வெற்றி கொள்ளப்பட்டது நபி சல்லாசனுடைய குணத்தால் என்று பேரு மக்கள் செல்வார் என்ன குணம் என்ன குணம் நமக்கு யாராவது ஒரு சின்ன விஷயத்துல ஏதாவது முரண்பட்டு இருந்துட்டா உடனே வார்த்தைகளால் சுடு சொற்களால் எத்தனை விஷயத்தையும் நினைக்கலாம் மக்கா முக்கர்ரமாவில சொல்லா வெற்றியாளராய் வந்துட்டாங்க எவ்வளவு தொல்லை கொடுத்தவர்கள் உலக சரித்திரத்தில் இப்படிப்பட்ட தொல்லை கொடுத்தவர்கள் இல்லை கே ஒரு ஆளை பிடிக்காட்டா என்னென்னவெல்லாம் செய்வாங்க கேலி செய்தாங்க கேலி செய்தாங்க ஊர் வழக்கில் செய்து வச்சாங்க மூணு வருஷ காலம் அது மாதிரி அவங்களுக்கு கொலை செய்தாங்க பல பேர் உங்களுடைய தோழர்களை என்னென்ன செய்தார்கள் வெற்றி பெற்று மக்க நகரத்தினுடைய பொறுப்பாளராக அதிபராக சன்னாசலம் வந்துட்டாங்க என்ன நடக்குமோ எல்லாரும் நினைச்சுட்டு இருந்தாங்க சன்னாசலம் அவங்க மக்களை பார்த்து கேட்டாங்க மக்களை பார்த்து கேட்டாங்க மாதா தகவலும் மாதா மாதா தகுந்தோம் என்ன நினைக்கிறீங்க இங்க நீங்க என்ன சொல்ல வர்றீங்க எங்களுடைய சகோதரர் என்ன சொல்லாது என்னாங்க உங்களை எந்த விதமான சிறீமா அழைக்கவில்லையோ என் சகோதரர் யூசுப் அலி இஸ்லாம் சென்ற வார்த்தையை சொல்கிறேன் யாரின் மீதும் பழி வாங்கப்படாது அவளுக்கு சொன்னாங்க திருமக்களை சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல மக்காவில் எதிரிகள் கொடுத்த தொந்தரவுடைய கணத்தையும் அளவையும் அதனுடைய வீரியத்தையும் தெரிந்திருந்தால் ஒவ்வொரு ஆளையும் பிடிச்சு பிடிச்சு முடிஞ்சு படிவாங்க ஒருவே ஒரு ஆள் பலவேற கொலை செய்த ஆட்கள் இருக்கிறாங்க

சல்லந்தாரு சிறப்பு செய்ய வேண்டிய கடமைகள் மூணு கடமை இருக்குது அவங்கள ஹம்பத்து வைக்கும் அவங்களை கண்ணியமா என்னைக்குமே நினைக்கும் அவங்களும் அவங்களுடைய குடும்பத்தார் அது மாதிரி அவங்க நாம என்ன செய்யணும் வழிமுறைகளை பின்பற்றும் இப்படிப்பட்ட ஒரு பின்பற்றுதலை கொண்டு அல்லா நாம் விவாதம் செய்தோம் என்று சொன்னால் அந்த விவாதத்தில் பெருமை வராது அந்த இவாதத்தை ஒரு மனிதனை பித்னாவில் ஆக்காது என்று பெருமக்கள் சொல்கிறார்கள் அல்லாஹு தாலா உத்தமமான அந்த நாயகத்தை எல்லா நிலையிலும் மஹப்பத்தோடும் அவருடைய கண்ணியத்தை உணர்ந்தும் அவர்கள் சொல்லி தந்த பரிசுத்தமான சரியத்தை என்னுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் பின்பற்றி இரு உலகத்தில் வெற்றி பெற்ற அல்லாஹுவின் பரிசுத்தமான அடியார்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் கபூல் செய்திருந்தோம்